வந்து தனவசிய தந்திரம். மந்திரமே ஜெபம் பண்ணாம இப்போ ஒரு சிலருக்கு வந்து அதிர்ஷ்டமே இருக்காது. என்னதான் அவங்க வந்து உருண்டு பிறண்டு பூஜை பண்ணாலும் மந்திரம் ஜெபம் பண்ணாலும் இல்லை வந்து அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை வந்து ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்களே எப்பவுமே நடக்காது. எதுலையுமே அதிர்ஷ்டம் இருக்காது. 10 ரூபா முதல் போட்டால் கூட 100 ரூபா நஷ்டம் அடையும். அதிர்ஷ்டசாலி இல்லாதவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வர்றதுக்கு, ஒரு தரித்திரத்தில் இருக்கவங்க கூட பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு, அதுக்கு என்னென்ன ஈஸியான வழிமுறைகள் இப்போ நான் அதை கொடுக்குறேன். இந்த யானை வலது காலடி மண், இந்த பச்சை குண்டு மண், மஞ்சள் குண்டு மண், சிகப்பு குண்டு மண், பேரஞ்சல் விதை உங்களை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து சாதாரண மனுஷனை கூட பெரிய கோடீஸ்வரனாகக்கூடிய ரகசியங்கள். இப்போ நான் சொல்றது எல்லாமே, இப்போ நான் சொன்ன இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த உயர்முக ருத்ராட்சம், இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்க எல்லா விஷயமே ஒரு சாதாரண வறுமையில் இருக்கிறனால இல்லை வந்து ஒரு ரூபா கூட அவனுக்கு வந்து வருமானம் கிடையாது. அப்போ இருக்கவங்க கூட இதை கையில் வச்சிருந்தாங்கன்னா அவங்க பெரிய பணக்காரங்களாக ஆயிடுவாங்க, பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. அதுக்குண்டான விஷயங்கள் இதில் வந்து நிறைய டூப்ளிகேட் பண்ணி இதை வித்துட்டு இருக்காங்க. டூப்ளிகேட் வாங்காதீங்க, ஒரிஜினலாக பார்த்து வாங்கிங்க. இதில் ஒரு சில பொருள் கிடைக்கும், ஒரு சில பொருள் கிடைக்காது. எது எதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும், எதெல்லாம் ஈஸியாக கிடைக்காதுன்னு சொல்லிடுறேன். அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். யானை வலது கால்நடை மண் கிடைக்கும். ஆல்ரெடி அந்த கிளாஸ்ல கூட அந்த விநாயகர் விஷயத்துக்கு சொல்லியிருப்பேன். பச்சை குண்டுமணி கொஞ்சம் கஷ்டம் தான், ட்ரை பண்ண எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் குண்டுமணி கொஞ்சம் கஷ்டம், கிடைச்சா கிடைக்கும். சிவப்பு குண்டுமணி அதே டைப் தான். ஏழு விதை கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும், யாருனாலும் வச்சுக்கலாம். இல்லை இதெல்லாமே வந்து பணம் ஒரு சாதாரண மனிதனையும் அதிர்ஷ்டசாலி ஆகக்கூடிய.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பச்சை குண்டமணி இருக்குது, நரி கொம்பு இருக்குது.
பச்சை குண்டுமணி ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் இருந்தால் நீங்கள் இருக்க மாட்டீங்க.
அப்படியா?
உங்களுக்கு பச்சை குண்டுமணி காட்டாரு, 4 குண்டுமணி காட்டுறாரு.
ஒரு கொல்லிமலையில கொத்தோட வாங்கி வந்தேன்.
கொல்லிமலையில கொத்து கொத்தா விற்கிறாங்க, கலர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு விற்கிறாங்க. அதே நீங்க வாங்குறீங்க. அதே வந்து இந்த ஏறு சிங்கி புனுகு, ஒரிஜினல் புனுகு, ஒரிஜினல் புனுகு கூட வெளியில இருக்கு.
நான் மதுரையில கிடைக்கும் சார்.
ஒரிஜினல் புனுகு, கருப்பு குதிரை, கருப்பு குதிரையோட வலது கால் லாடம், அதை எடுத்து வச்சாலும் அவங்க பெரிய பணக்காரங்களாயிடுவாங்க. ஒரு கண் தேங்காய்.
ஏறு சிங்குன்னா என்னங்க?
ஏறு சிங்கு, ஏறு சிங்கு நான் காட்டுறேன்.
குருஜி, இது எல்லாம் இருக்கணுமா, ஏதாவது ஒண்ணு இருக்கலாமா?
ருத்ராட்சம் ஏதாவது இல்லை, ஏதாவது ஒண்ணு இருந்தா போதும். நீங்க இல்லை எல்லாமே வச்சிருந்த அவசியம் இல்லை. இதெல்லாமே வந்து பணம் ஒரு சாதாரண மனிதனையும் அதிர்ஷ்டசாலி ஆகக்கூடிய.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பச்சை குண்டமணி இருக்குது, நரி கொம்பு இருக்குது.
பச்சை குண்டு மணி ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் இருந்தா நீங்க இருக்க மாட்டீங்க.
அப்படியா?
உங்களுக்கு பச்சை குண்டு மணி காட்டாரு, 4 குண்டு மணி காட்டுறாரு.
ஒரு கொல்லிமலையில கொத்தோட வாங்கி வந்தேன்.
கொல்லிமலையில கொத்து கொத்தா விற்கிறாங்க, கலர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு விற்கிறாங்க. அதே நீங்க வாங்குறீங்க.